வரலாற்றினை காணலாம். உப்பிலியப்பன் கோயில் இந்தியாவின் Tamilnadu மாநிலத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்து இருக்கும் ஒரு கோவில் ஆகும். இது நூற்றி எட்டு திவ்ய தேச வைணவ கோவில்களில் ஒன்றாகும். இக்கோயில் தென் திருப்பதி என்று சிறப்பு பெற்ற கோயிலாகும். திருவிண்ணகர் என்பது பழம்பெயர். ஒப்பிலியப்பன் என்ற பெயர் பெருமாளுக்கு அமைந்தது. காலப்போக்கில் ஒப்பிலியப்பன் என்பது உப்பிலியப்பன் என மருவிற்று. இதனால் உப்பிலியப்பன் கோயில் என்ற பெயரும் விண்ணகருக்கு அமைந்தது. பூமாதேவியை திருமால் திருமணம் செய்து கொண்டு உப்பில்லாமல் அவள் சமைத்த உணவை உண்டதால் உப்பிலியப்பன் என்றாகிவிட்டது என்றும் சொல்வதுண்டு. உப்பிலியப்பனுக்கு உப்பில்லாத நிவேதனமே உகந்தது என்பதால் இன்றும் உப்பில்லாத திருவமுதை பெருமாளுக்கு நிவேதனம் செய்கின்றனர். இந்த உப்பிலியப்பன் கோவில் திருநாகேஸ்வரத்திற்கு தெற்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மார்க்கண்டேய மகரிஷி காவிரி, கருடன், தர்ம தேவதை ஆகியோருக்கு தரிசனம் தந்தவர். இத்தலம் செண்பகவனம், ஆகாச நகரம், திருவிண்ணகர், மார்க்கண்டேய கஷேத்திரம், ஒப்பிலியப்பன் கோவில், தென் திருப்பதி என்ற பெயர்களும் இத்தலத்திற்கு உண்டு. நம்மாழ்வாருக்கு ஐந்து வடிவங்களில் காட்சி அளித்துள்ளார். அவை பொன்னப்பன், மணியப்பன், முத்தப்பன், என்னப்பன், திருவிண்ணகரப்பன். முற்காலத்தில் மிருகண்டு மகரிஷியின் புத்திரன் மார்க்கண்டேய மகரிஷி பூமாதேவி தனக்கு மகளாகவும் திருமால் மாப்பிள்ளை ஆக வேண்டும் என கடும் தவம் செய்த போது துளசி வனத்தில் அழகிய பெண் குழந்தையை கண்டு வியந்து எடுத்து பூமாதேவி என பெயர் சூட்டி வளர்த்தார். திருமண வயதை அடைந்தாள். அவதார நோக்கம் நிறைவேறும் காலம் வந்தது. திருமால் வயது முதிர்ந்த அந்தணர் வேடம் பூண்டு மார்க்கண்டேயர் குடிலுக்கு வந்து பூமாதேவியை தனக்கு மணம் முடிக்கும்படி கேட்க ஏதேதோ கூறியும் கேட்கவில்லை. மகளுக்கு உப்பு போட்டு சமைக்க தெரியாது என்று கூறினார். விடவில்லை திருமால். செய்வதறியாது கண்மூடி பெருமானை வேண்டி கண் திறந்த போது உப்பிலியப்பனே முன் தோன்றி உன்னிடம் வளர்ந்தது பூமாதேவியே என உரைத்து மணம் முடித்தார். மார்க்கண்டேயர் விருப்பம் நிறைவேறியது. இன்றும் உப்பில்லாமல் உணவு நைவேத்தியம் செய்து வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு வருட ஐப்பசி ஸ்ரவண நட்சத்திரத்தன்று திருக்கல்யாணம் சிறப்பாக நடக்கும். இத்திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்டால் திருமண தடை நீங்கி குழந்தை பேறு கிட்டும் என்று நம்பப்படுகிறது. திருப்பதி பெருமாளுக்கு அண்ணனாக உப்பிலியப்பன் கருதப்படுகிறார். இங்கு சென்றாலே திருப்பதி சென்ற பலன் கிட்டும். கும்பகோணத்தில் இருந்து தென்கிழக்கில் காரைக்கால் செல்லும் நெடுஞ்சாலையில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கும்பகோணத்தில் இருந்து நகர பேருந்து வசதி உள்ளது. உயிர்கள் அனைத்தும் உயிர் வாழ்வதற்கு அவசியமானது உணவு. அதிலும் மனிதர்கள் மற்ற உயிர்களை காட்டிலும் பல வகையான உணவுகளை சமைத்து உண்ணும் திறன் கொண்டவர்கள். உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று சொல்வார்கள் மனிதர்கள். உண்ணும் எந்த உணவும் சிறப்பாக இருப்பதற்கு உப்பு அவசியம்.
ஆனால் மனித வடிவில் வந்த இறைவனே உப்பில்லா உணவை சாப்பிட விருப்பம் தெரிவித்த தலமான திருநாகேஸ்வரம் அருள்மிகு உப்பிலியப்பன் திருக்கோயில் பற்றிய சிறப்புகள் இங்கு பார்க்கலாம். மார்க்கண்டேய மகரிஷியிடம் பங்குனி மாத திருவோண நட்சத்திரத்தில் திருமால் துளசியை பெண் கேட்டு வந்து ஐப்பசி மாதத்தில் திருமணம் செய்து கொண்டார் என்பதால் இக்கோயிலில் ஒவ்வொரு மாதமும் வரும் திருவோண நட்சத்திர தினத்தன்று திருமால் சந்நிதியில் சாம்பிராணி தூபம் கட்டப்பட்டு அகண்ட தீபமும் வால் தீபமும் ஏற்றப்படுகிறது. இந்த தீப ஒளியில் மகாலட்சுமி இருப்பதாக ஐதீகம். எனவே இந்த தீப தரிசனம் செய்பவர்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது பக்தர்களின் திட நம்பிக்கையாகும். இக்கோயிலில் சுவாமிக்கு காட்டிய தீபத்திற்கு முன்னால் அருள்வாக்கு கூறும் வழக்கம் இருக்கிறது. நம்மாழ்வார் இவரை யாருக்கும் ஒப்பில்லாமல் உயர்ந்திருப்பவர் என மங்களாசாசனம் செய்துள்ளார். இவருக்கு பெருமாள் திருவிண்ணகரப்பன், பொன்னப்பன், மணியப்பன், என்னப்பன், முத்தப்பன் ஆகிய ஐந்து கோலங்களில் காட்சி தந்தருளியுள்ளார். இந்த கோலங்களில் முத்தப்பன் சந்நிதியை தவிர மற்ற அனைத்து பெருமாள்களுக்கான சந்நிதிகள் உள்ளன. இக்கோயிலில் அனைத்து உணவுகளும் உப்பு சேர்க்காமல் தான் தயாரிக்கப்படுகின்றன. மேலும் இக்கோயிலுக்கு உப்பு கலந்த உணவுகளை கொண்டு செல்வதும் தோஷமாக கருதப்படுகிறது. இக்கோயிலின் தீர்த்தமான அகோத்திர புஷ்கரணியில் பகல் இரவு ஆகிய இரண்டு வேளைகளிலும் நீராடலாம் என்பது சிறப்பு அம்சமாகும். மார்க்கண்டேயர் வசித்த தலம் என்பதால் இக்கோயிலில் வழிபடுபவர்களுக்கு ஆயுள் கூடுகிறது. இங்கு ஆயுள் விருத்தியை தரும் மிருத்துஞ்சய ஹோமம் செய்யப்படுகிறது. பிரிந்து வாழும் தம்பதிகள், கருத்தொற்றுமை இல்லாத கணவன் மனைவி இங்கு வந்து வழிபடுவதால் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை உண்டாகும் என்பது அனுபவம் பெற்ற பக்தர்களின் கருத்தாகும். காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் கோவில் நடை திறந்திருக்கும். தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் உப்பிலியப்பன் திருக்கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பதிமூன்றாவது திவ்ய தேசமாகும். ஆகாச நகரம், திருவிண்ணகர் என்ற பெயர்களும் இத்தலத்துக்கு உண்டு. பக்தர்கள் நினைத்ததை நடத்தி வைப்பவர் உப்பிலியப்பன். மார்க்கண்டேய முனிவரின் தவத்தின் பயனால் பெருமாளும் பூதேவியும் இங்கு அவதரித்து நித்தியவாசம் செய்வதால் மார்க்கண்டேய கஷேத்திரம் என்றும் வழங்கப்படுகிறது. திருத்துக்குழாய்க்காட்டில் பூமாதேவி இங்கு அவதரித்ததால் துளசி வனம் என்ற பெயரும் உண்டு. நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், பொய்கையாழ்வார், பேயாழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்திலும் நாச்சியார் வடக்கு நோக்கி அமர்ந்த கோலத்திலும் எழுந்தருளி உள்ளனர். மார்க்கண்டேயர் தெற்கு நோக்கி அமர்ந்து கன்னிகாதானம் செய்யும் கோலத்தில் காட்சி தருகிறார். இத்தல பெருமாள் நம்மாழ்வாருக்கு ஐந்து வடிவங்களுடன் காட்சியளித்துள்ளார். இந்த ஆலயத்தில் உப்பு இல்லாமலேயே பெருமாளுக்கு சகல நைவேத்தியமும் செய்யப்படுகிறது.
உப்பையோ அது கலந்த பொருளையோ கருடன் சந்நிதிக்கு அப்புறம் ஒருவரும் கொண்டு செல்லக்கூடாது. அதனாலேயே இந்த பெருமாளுக்கு உப்பை விலக்கிய பெருமாள் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இந்த கோவிலில் தனியாக தாயாருக்கு சந்நிதி கிடையாது. பெருமாளுக்கு பக்கத்தில் பூமி நாச்சியார் மட்டுமே இருக்கிறார். பூமி நாச்சியாரை பிரிந்து பெருமாள் மட்டும் தனியாக ஆஸ்தானத்தை விட்டு எழுந்தருளும் வழக்கம் கிடையாது. ஆலயத்தின் வடபுறம் அமைந்துள்ளது அகோத்திர புஷ்கரணி என்ற பொய்கை. வத தேவ சர்மா என்ற அந்தணர் ஜைமினி முனிவரின் சாபம் பெற்று பறவையாக இங்குள்ள மரத்தில் தங்கியிருந்தார். ஒரு நாள் புயல் காற்றில் மரக்கிளை முறிந்து இந்த பொய்கையில் விழுந்ததில் அவரது சாபம் நீங்கியது. இந்த பொய்கையின் முற்புறத்தில் உள்ள துளசி செடியின் அடியில் அமர்ந்து பிறருக்கு அன்னமளிப்பவன் தனது சாபங்கள் அனைத்தும் நீங்க பெறுகிறான். செவ்வாய், வெள்ளி, சனிக்கிழமைகளில் திருவோண நட்சத்திரம் போன்ற நாட்களில் இந்த திருக்குளத்தில் நீராடி பெருமாளை தரிசிப்பவர்கள் வைகுந்தம் செல்வதாக ஐதீகம். சாரங்க தீர்த்தம், சூரிய தீர்த்தம், இந்திர தீர்த்தம் என பல புண்ணிய தீர்த்தங்கள் கோவிலில் உள்ளன. ஒப்பிலியப்பனை துளசியால் அர்ச்சிப்பவர் ஒவ்வொரு இதழுக்கும் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைகிறார். சந்தனம், குங்குமம், பூ இவற்றை சமர்ப்பிப்பதன் மூலம் பிரம்மஹத்தி தோஷத்தில் இருந்து விடுபடுகிறார்கள். ஆடை அணிகலன்களை சமர்ப்பிப்பவர்கள் பாப விமோச்சனம் பெறுகின்றனர். புரட்டாசி அல்லது பங்குனி ஸ்ரவணத்தன்று காலையில் புஷ்கரணியில் நீராடி தானங்களை செய்பவர்கள் பாவங்கள் அகன்று போகும். ஒவ்வொரு மாதமும் ஸ்ரவண திருநாளில் பகல் பதினோரு மணிக்கு ஸ்ரவண தீப தரிசனம் செய்யலாம். இத்திருநாளில் விரதம் இருந்து நீராடி உப்பில்லாத உணவை இறைவனுக்கு படைத்த பின்னர் அதனை உண்டு விரதம் முடிப்பதே ஸ்ரவண விரதமாகும். பக்தர்கள் இந்த விரதத்தை தங்களது வீடுகளிலும் கடைபிடிக்கலாம். குருவாயூரை போன்று இங்கும் துலாபாரம் வைக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் உப்பு தவிர தங்கள் வேண்டுதலுக்கேற்ப அனைத்து பொருட்களையும் காணிக்கையாக செலுத்தலாம். எம்பெருமான் ஒரு பங்குனி மாதத்தில் ஏகாதசி கூடிய திருவோண தினத்தன்று பகல் பன்னிரண்டு மணிக்கு இத்தலத்தில் அவதரித்தார். இதனை ஒன்பது நாள் பிரம்மோற்சவமாக கொண்டாடுகிறார்கள். தவிர ராமநவமி உற்சவம் பதினோரு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. பெருமாள் பூமாதேவியை ஐப்பசி மாதம் திருவோண தினத்தன்று மணந்து கொண்டார். ஆண்டுதோறும் ஐப்பசி திருவோணத்தில் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்று வருகிறது. வைகாசி மாதம் வசந்த உற்சவம், ஆடியில் ஜேஷ்டாபிஷேகம், ஆவணி திருவோணத்தில் பவித்ர உற்சவம், புரட்டாசியில் பிரம்மோற்சவம், மார்கழியில் பகல் பத்து ரா பத்து உற்சவம், தை மாதம் தெப்போற்சவம் நடைபெறும்.
பிரம்மனுக்கு திருமால் அனுப்பிய திருமண பத்திரிகை. பூமாதேவியை திருமணம் செய்ய முடிவு செய்த உப்பிலியப்பன் அதற்கான திருமண பத்திரிகையை கருடனிடம் கொடுத்து சத்தியலோகம் சென்று பிரம்மனிடம் கொடுத்துவிட்டு வரும்படி கூறினார். கருடனும் சத்தியலோகம் சென்று பிரம்மனை சந்தித்தார். எம்பெருமானுக்கும் பூமாதேவிக்கும் மார்க்கண்டேய கஷேத்திரத்தில் திருமணம் நடைபெற உள்ளது. நீங்கள் இந்திரன் முதலிய தேவர்கள் அனைவரும் வந்து திருமணத்தை சிறப்புற நடத்தி தர வேண்டும் என கூறி திருமண பத்திரிகையை கொடுத்தார். இதை கேட்ட பிரம்மன் மகிழ்ச்சி பொங்க அதனை பணிவுடன் பெற்று தலையில் வைத்து தேவர்களுக்கு எதிரில் படித்தார்.